ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற மணத்தக்காளி கீரை செடி இதுதான். இதில் தான் டெய்லி 2 இலை பறித்து சாப்பிடுவேன். பாருங்கள், அது இப்போ வந்து காய் கூட காய்ச்சிருக்கு, காய் கூட காய்ச்சிருக்குது. இதுதான் மணத்தக்காளி கீரை செடி. ஏற்கனவே என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயனில்லாத செடி, வெறும் அழகுக்காக மட்டுமே வளர்க்கப்படுகிற பயனில்லாத செடி. இதுக்காக நம்ம நேரத்தை செலவிடுறோம், தண்ணியை செலவிடுறோம், உழைப்பை செலவிடுறோம். அதனால் இதனால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி செடிகளை வளர்க்காமல், ஏன்னா தண்ணியெல்லாம் நம்ம இதுக்கு செலவிடுறோம். பயனில்லாத இந்த அழகுக்காக வளர்க்கப்படுகிற இந்த செடிக்காக நம்ம தண்ணியை செலவிடுறோம். ஆனால் தண்ணிக்காக தான் நம்ம கர்நாடகாரங்கிட்ட சண்டை போட்டுட்ருக்கோம். காவிரி தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி முல்லை பெரியாருன்னு சொல்லிட்டு கேரளாக்காரங்கிட்ட சண்டை போடுறோம். அப்போ தண்ணி எவ்வளோ பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வீணாக செலவழிக்கணும். இந்த மாதிரி வீணாக அழகுக்காக வளர்க்கப்படுகிற இந்த தாவரங்களுக்காக நம்ம செலவிடக்கூடாது. இதெல்லாம் வெறுமனே அழகுக்காக வளர்க்கப்படுகிறது. இது வந்து கற்பூரவள்ளி, இது நன்மை தரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, இது நன்மை. இந்த மாதிரி வளர்க்கணும். இதில் இது அழகு இல்லையா என்ன? கற்பூரவள்ளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மணத்தக்காளி கீரை செடி, இது அழகு இல்லையா என்ன? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி நான் இதில் இப்போ இதை பார்த்திங்கன்னா இது பயனில்லாத வெறும் அழகுக்காக வளர்க்கப்படுகிற செடி. இதெல்லாம் வளர்க்கக்கூடாது. அழகுக்காக வளர்க்கப்படுகிற பயனில்லாத செடிகள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது பாருங்கள், அழகுக்காக வளர்க்கப்படுகிற பயனில்லாத செடிகள் இதெல்லாம், இது நமக்கு தேவையில்லை. அதனால் நம்ம வந்து ஒரு நமக்கு பயன் தருகிற செடிகள் தான் அழகானவை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது பாருங்கள், மணத்தக்காளி கீரை செடி இன்றைக்கி பிடிங்கிட்டு வந்திருக்கேன். இதை நான் இன்றைக்கி நட போகிறேன். டெய்லி இதை நான் நம்ம வீட்டில் ஒரு 4, 5, 10 செடி இருந்தோம், டெய்லி ஒரு 2 இலை பறித்து சாப்பிட்ணும். சாப்பிட்டா என்னாகும்? வயிறில் இருக்கிற புண்ணு, குடலில் இருக்கிற புண்ணு எல்லாம் சரியாகும். வாயும் ஆரோக்கியமாக இருக்கும். வாய்க்குள்ளே இருக்கிற அந்த பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் ரொம்ப நாளைக்கு விழாமல் நம்ம கூடவே இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு தொட்டியை வந்து நம்ம வந்து நல்லா நோண்டிக்கிட்டோம். நல்லா குச்சியை வச்சு நல்லா நோண்டி போட்டாச்சு. நல்லா அடியில் இருக்கிற இறுக்கமான நல்ல மண்ணெல்லாம் தளர்த்திட்டு இப்போ இந்த மணத்தக்காளி கீரை செடியை நம்ம அதில் நடப்போகிறோம். பார்த்திங்களா, இது வந்து நட்டாச்சு. இதில் இப்போ தண்ணி ஊற்றணும். அது மாதிரி இங்கேயும் ஒரு இடத்துல நட்டுட்டேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பயனுள்ள தாவரங்களை நடணும். பயனுள்ள நமக்கு தினமும் பயன் தரும். இதில் 2 இலை பறித்து சாப்பிடுங்க டெய்லி வாழ்நாள் முழுதும். அந்த வயிற்று புண்ணு, பற்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், விழாது. வயிறு ஆரோக்கியம்தான் வாய் ஆரோக்கியம், வாய் ஆரோக்கியம் தான் வாயில் இருக்கிற அந்த பற்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை வந்து உதவி செய்யும். அப்போ இந்த பெருமாரி இந்த அழகுக்காக இந்த மாதிரி அழகு தாவரங்களெல்லாம் ஒரு நன்மையும் கிடையாது. இடத்தையும் அடைச்சிக்கிட்டு உழைப்பையும் வந்து பிடுங்கிக்கிட்டு நேரத்தையும் தண்ணி உரம் எல்லாம் போட்டு ஒரு நன்மையும் கிடையாது. இதெல்லாம் வந்து இதுதான் மூட நம்பிக்கை. இது ஒரு மூட நம்பிக்கை. இதுதான் அழகு தாவரம்னு நம்ம நினச்சிட்ருக்கோம்ல, இது ஒரு மூட நம்பிக்கை. இதுதான் உண்மையிலே அழகான தாவரங்கள். மணத்தக்காளி கீரை, அது மாதிரி இந்த கற்பூரவள்ளி செடி, இதுதான் உண்மையிலே அழகானது.
இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு தொட்டி இருக்குது, அதுக்கும் நம்ம தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரி தண்ணீரை நம்ம செலவழிக்கிறோம் பாருங்கள், உழைப்பை செலவழிக்கிறோம். தண்ணீர் எவ்வளோ கிடைத்ததற்கு அரியாது, அரிய ஒரு பொருள். இந்த தண்ணிக்காக தான் நம்ம கர்நாடகாரன்ட்ட சண்டை போட்டுட்ருக்குறோம். அந்த தண்ணியை போய் பயனில்லாத அழகு தாவரங்களுக்கு செலவழிக்கக்கூடாது.